ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று ரத சப்தமி வருகிறது. இதை சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லலாம். ரத சப்தமி அன்னைக்கு விரதம் இருந்து எருக்கன் இலைகளை தலையில் வைத்துக்கிட்டு நீராடணும் அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் நீங்கும். அதற்காக நம்ம அடுத்தடுத்து பாவங்கள் செய்து ரத சப்தமியில் பாவத்தை போக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியை பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினமும் புனித நீர்நிலைக்கு போயிட்டு நம்ம பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நமக்கு நிரந்தரமாக கிட்டும். இந்த எருக்கை இலையால் எதுக்காக நம்ம குளிக்கிறோங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பீஷ்மருக்கு விரும்பின நேரத்தில் விரும்பினபடி மரணம் நேரும் அப்படின்னு வரம் இருந்தும் அந்த மரண படுக்கையில் அவருக்கு உயிர் போகலை. அது அவர் மனசுக்குள்ளே பல கேள்விகள் எழும்பிட்டு இருந்தது. அப்போ அங்கே வந்த வேத வியாசர்கிட்ட பீஷ்மர் கேட்குறாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் ஏன் விரும்பினபடி இன்னும் நான் என்னோடய உயிர் போகலை அப்படின்னு சொல்லி வருத்தமாக கேட்குறாரு. அதற்கு வியாசர் சொல்கிறாரு, பீஷ்மா, ஒருவர் தன் மனம் மொழி மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டும் இல்லை, செய்கிறவங்களை தடுக்காமல் இருக்கிறதும் செயலற்றவன் போல காட்சி தருவதும் பாவம்தான். அதற்கான தண்டனையும் அனுபவிச்சே தீரணுங்கிறது விதி அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் இப்போ இந்த தண்டனையை நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க. உடல் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதை விட உள்ளம் படாத பாடுபடும், அந்த வேதனை தரும் தண்டனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிஞ்சிச்சு. துரியோதனன் சபையில் பாஞ்சாலிய துச்சாதனன் துகில் உரிந்த போது அந்த அவையிலிருந்து யாருமே அவங்களுக்கு உதவ முன்வரலை. அநீதி அநீதி அப்படின்னு குரல் கொடுக்கறதுக்கும் யாரும் வரல. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாக தான் இப்போ அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்றாரு பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசர்கிட்ட இதற்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு கேட்குறாங்க. யார் ஒருத்தவங்க தான் செய்தது மகா பாவம்னு உணர்றாங்களோ, உணர்ந்து வருந்துறாங்களோ அப்போதே அவங்களோட பாவம் அகன்று போயிடும் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பீஷ்மா, நீ எப்போ உன்னுடைய பாவத்தை உணர்ந்தியோ அப்போதே அது உன்னிடம் இருந்து அகன்றுட்டு இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதன அவையில் கதறும் போது கேட்கும் திறம் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போல இருந்த உன் கண்கள், நீ சொன்ன அனைவரும் கேட்பார்கள்ங்கிற நிலையில தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடம் இருந்த அளப்பரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உனது வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியத்துடன் அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் கால்கள், நல்லது எது கெட்டது எது அப்படின்னு யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை, இது எல்லாத்துக்கும் தண்டனை கிடைத்து தீரணுங்கிறது விதி. அப்படின்னா என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க சூரிய பகவான் தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது, என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்க அப்படின்னு தன்னிலை உணர்ந்து வேதவியாசர்கிட்ட வேண்டுறாரு பீஷ்மர். வேதவியாசர் முன்கூட்டியே அவர் எடுத்து விட்டு வந்த எருக்கம் இலையை பீஷ்மர்கிட்ட காட்டி, பீஷ்மா, இந்த எருக்கம் இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்க பத்ரம். அர்க்கம் அப்படின்னா சூரியன் அப்படிங்கிற பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் இருக்குது. இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்க போகிறேன், அது உன்னை புனிதப்படுத்தும், அதன்படி புனிதப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பீஷ்மரோட அங்கங்களை எருக்க இலைகளால் அலங்கரிக்கிறாரு வியாசர். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைஞ்ச பீஷ்மர் அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து தியான நிலையிலேயே முக்தியும் அடைகிறாரு. பீஷ்மர் நைஷ்டிக பிராமச்சரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் தர்ப்பணம் கொடுப்பாங்க அப்படின்னு தர்மன் கேட்குறாங்க. தர்மருடைய வருத்தத்தை தெரிஞ்சுக்கிட்ட வியாசர், தர்மரே நீங்கள் வருந்த வேணாம், ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்திருக்கடன் அவசியம் இல்லை. அவங்க ஒரு மேம்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிடுறாங்க. சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கிறவங்க பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரத சப்தமி அன்னைக்கு தங்கள் உடலில் எருக்க இலைகளை வச்சு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவிச்சு கொள்வாங்க. அதோட பீஷ்மருக்கு நீர்த்தார் கடன் அளித்த புண்ணியமும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வியாசர் சொல்கிறாரு. அதனால தான் ரத சப்தமி அன்னைக்கு விரதம் இருந்து எருக்க இலைகளை தலையில் வச்சுக்கிட்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினோம்னா தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். ரத சப்தமி அன்னைக்கு காலையில் குளிக்கும்போது சூரியனுக்கு பிடித்த எருக்க இலைகளை 7 இல்லை 9 எண்ணிக்கையில் எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதன் மேலே வந்து அச்சதை எள் வைக்கணும். ஆணுக்கு அதோட விபூதியும் பெண்ணுக்கு அதோட மஞ்சள் பொடியும் வைத்து குளிக்கணும். இந்த இலைகளை அடுக்கி தலையில் வச்சு ஸ்நானம் செய்யணும். இப்படி செய்யறதுனால நம்ம உடம்புல அதாவது மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியாக பாயுதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்கள் அன்னைக்கு மட்டும் எருக்க இலை வழியாக இழுக்கப்பட்டு நம் உடலிலே பாய்ந்து உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குகிறது அப்படிங்கிறது பொருள். இப்படி குளிச்சதுக்கப்புறம் வீட்டில் சூரிய ஒளிப்படும் சுத்தமான இடத்துல செம்மண்ணால் மொழுகி சூரிய ரத கோலமிட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரையணும். அதுக்கப்புறம் மலர்களால் அலங்காரித்து நீங்கள் பூஜை செய்யலாம். இதற்கு முன்னாடி கிண்ணங்களில் அரிசி பருப்பு வெல்லம் வச்சு நெய்வேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல் உளுந்து வடையும் வைக்கலாம்.
அதற்கு முதல்ல வந்து நீங்கள் கணபதி பூஜை, அடுத்தது சூரிய நாராயண பூஜை செய்யணும். ஷோட உபசாரத்துடன் இந்த பூஜையை செஞ்சோம் அப்படின்னா சூரியன் சாந்தி அடைந்து உலகிற்கு நன்மை செய்வதோடு பூஜிப்பவர்களுக்கும் வளமுடன் நலமுடன் சிறப்பான வாழ்க்கையை கொடுப்பாங்க. சூரிய வழிபாடு முன்ன ஆதிகாலம் முதல்லேருந்தே இருக்குது. சூரிய வழிபாட்டிற்கு மந்திரம் தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா, ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா, இதை காலையில் சூரியனை பார்த்து சொல்லி 3 முறை வணங்கணும். குளிக்கும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்த சப்தி பிரியே தேவி சப்த லோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யத் யத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்சு ஜன்மசு தன்மே ரோகம் ச மாகரி கந்து சப்தமி நவமி சப்தமி தேவி துவாம் சப்த லோகைக மாதரம் சப்தா அர்க்கபத்ர ஸ்நானானே மம மம பாபம் வியபோவேயே. இது வந்து ரத சப்தமி நாளில் குளிக்கும் பொழுது செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. எருக்க இலை கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யறது? அதற்கு நிகரான குளியல் ஒன்று இருக்குது, அதையும் நான் இதில் சொல்கிறேன். இந்த மந்திரம் தெரியலேனாலும் அந்த ஒரு மந்திரம் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லலாம். அதையுமே நம்ம இப்போ பார்த்துடலாம். நாம ஜபங்கள் மந்திர ஜபங்கள் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளங்கைகள் சக்திகளை வெளிப்படுத்தும். நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு 1 ரூபா காயின் இல்லைன்னா ஒரு 5 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. இது ரெண்டில் உங்கள்கிட்ட என்ன காயின் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கை இருக்கு இல்லையா, அதில் அந்த காயினை நல்லா இறுக்கி மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் கிரிணி சூர்யாய நமக, ஓம் கிரிணி சூர்யாய நமக. இதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மந்திரத்தை, இது வந்து சூரிய கிரகத்துக்கு உரிய மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், அனைத்தும் சொன்ன ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இதை வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லணும். உள்ளங்கைகளில் வெளிப்படக்கூடிய சக்திகள் இருக்கு இல்லையா, இது உங்கள் கையில் உள்ள காயின்ஸ் ஈர்த்துக்கும், அந்த ஒரு ரூபா காயின் ஈர்த்துக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. இதில் போடும்போது தண்ணீரில் அந்த சக்தி, அந்த மந்திர ஜபங்கள் செய்தோம் இல்லையா, அந்த சக்தி அப்படியே இறங்கும். இது வந்து இதில் குளிக்கும் பொழுது 7 ஜென்ம பாவம் கட்டாயம் நீங்கும். எருக்கை இலை கிடைத்தால் எருக்கை இலையில் நீங்கள் குளிக்கலாம். எருக்கை இலை கிடைக்காத பட்சத்தில் இந்த 1 ரூபா காயின் இல்லைன்னா 5 ரூபா காயினை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை மனசார சொல்லணும். எளிமையான இது ஒரு தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறை வந்து தவறான இதுக்கு பயன்படுத்தவே கூடாது. இந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் இப்போ எப்படி எருக்கன் இலையை வச்சுக்கிட்டு தனித்தனியாக ஒரு எருக்கன் இலையை வச்சு தானே குளிப்போம். அந்த மாதிரி இப்போ 7 எருக்கன் இலை வச்சுருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கு தனித்தனியாக 7 எருக்க இலை வைக்கணும். ஒன்று தலையில், 2 கண்ணில், 2 தோள்பட்டையில், 2 கால்களில் வச்சு ஒத்தி எடுத்து திரும்பி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தலையில் வச்சு அதில் தான் நம்ம வந்து ஆணாக இருந்தால் அதில் வந்து அந்த எருக்கன் இலையில் கொஞ்சம் அச்சதை திருநீர் வச்சு தண்ணி ஊற்றணும். பெண்ணாக இருந்தால் அச்சதை மஞ்சள் பொடி வச்சு தண்ணீர் ஊற்றணும். எருக்க இலை இல்லாத பட்சத்தில் 1 ரூபா காயினோ 5 ரூபா காயினோ ஏதோ ஒன்று வலது கையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி தண்ணியில் போட்டு நீங்கள் குளிக்கலாம். குழந்தைகளுக்கு பெரியவர்கள் நீங்கள் செய்து குழந்தைகளை நீங்கள் குளிப்பாட்டலாம். இப்படி செய்யறதுனால ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் நம்ம பெறலாம். ரத சப்தமி நாளில் செய்யக்கூடிய தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் இருக்குது. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்ந்த நிலையை அடைவாங்க. கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் எடுக்கிறதுனால அடுத்த வரும் பிறவிகளை இந்த நிலை ஏற்படாது. இந்த நாள் தியானம், யோகா செய்கிறது சிறந்தது. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் இருந்தால் செல்வந்தர்களாக ஆகக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். ரத சப்தமி அன்று பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை சூரியனார் கோயில், திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில்கள் எல்லாம் விமர்சனமாக நடக்கும். 7 மலைகளை 7 குதிரைகள் என கருதி ரத சப்தமி அன்னைக்கு 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் ஊர்வலம் வருவாங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் கூட ரத சப்தமிங்கிறது சிறப்பாக இருக்கும். சூரிய பகவானை ரத சப்தமி நாளில் நம்ம பூஜித்து வழிபட்டோம்னா 7 ஜென்ம பாவம் விலகும். அடுத்தடுத்து 7 தலைமுறையினரும் சீரும் சிறப்புமாக வாழ்வாங்க. ரத சப்தமி நாள் வந்து ரொம்ப புனிதமான ஒரு நன்னாள். சூரிய உதயத்தின் போது கிழக்கு பார்த்தபடி நீங்கள் நீராடுங்க. வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம் கிடைக்கும். அந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் 100 மடங்கு புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும். முக்கியமாக நம்ம ஆத்மாத்மா வழங்கக்கூடிய தானங்களை சூரிய பகவான் அந்த ரதத்தில் எடுத்து போய் நம் முன்னோர்களுக்கு வழங்குவாங்க. இதனால் பித்ருக்களோட ஆசியும் நமக்கு கிடைத்து நம் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். நமக்கு பொருளாதார வாழ்க்கையிலும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, மற்ற அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இந்த ரத சப்தமி நாளில் இது போல் நீராடுவதனால நம்ம அனைத்து வித நன்மைகளையும் பெறலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.